வணக்கம் அன்பார்ந்த Subiksha TV நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் கேது சூரியனுடைய சாரத்தில் போகிறத பற்றி பதிவு பார்க்க போகிறோம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் இது வரைக்கும் கன்னி ராசியில் கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது டிசம்பர் ரெண்டாம் தேதியில் தொடங்கி நமக்கு அடுத்த வருஷம் ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது. இத்தனை நாட்களும் அவரை சூரியனுடைய முழு நட்சத்திரத்தை கடப்பார். சூரியன் வந்து உத்தர நட்சத்திரம் வந்து மூணு பாதம் வந்து கன்னி ராசியில் இருக்குது, ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த டேட் சொல்கிறோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிறது வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி வரைக்கும் இப்போ இருக்கிற ஒரு பாதம், அதாவது உத்தர நாலாம் பாதத்தினுடைய பலன்களை மட்டும் பார்க்க இருக்கோம். இந்த பதிவில் மீன லக்ன அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டில் கன்னிராசியில் இருக்கிற கேது நட்சத்திர மாறம் மாற்றமாகி இந்த நட்சத்திர மாறுதலினுடைய பலன்களை பார்க்க இருக்கோம். அதாவது இது வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்த கேது அஸ்த நட்சத்திரத்தில் இப்போ வந்து சூரியனுடைய நட்சத்திரமான உத்தரம் நாலாம் பாதத்துக்கு இப்போ வரக்கூடிய டிசம்பர் ரெண்டாம் தேதி மாறுகிறார். இது வந்து நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் கேதுனுடைய சூரியன் காலில் போகிற போ போயிட்டுருப்பார். இருந்தாலும் கூட இந்த பதிவில் நம்ம எடுத்துக்கிறது ஒரு இருபத்தி ஒன்பது நாட்கள் சூரியனுடைய நட்சத்திரமாகவும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரமாகவும் கேது வழங்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கணும். இந்த உபநட்சத்திரம் என்பது கேது செல்லக்கூடிய சூரியனை ஒன்பதாக பிரிக்கிறோம். அதில் சூரிய சூரியனில் சுக்கிரன் அப்படிங்கிற திசாபுத்தி அடிப்படையில் சுக்கிரனாக உபநட்சத்திரமாக அவர் தான் டிசைட் பண்ணுறாரு. கேது என்ன செய்யணுங்கிறத அவர் தான் டிசைட் பண்ணுறார். அந்த வகையில் இந்த பலன்களை பார்ப்போம். இப்போ ஏழாம் இடம் அப்படின்னாலே நமக்கு ஒன்று கணவன் மனைவி உறவு, வெளிப்புறமாக எடுத்துக்கிட்டால் புறம் சார்ந்து தொழில் சார்ந்து நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்களை குறிக்குது. அதே மாதிரி கேதுனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா ரெண்டாறு பத்தில் இருக்குது. அதனால் மீன லக்னத்துக்கு கேதுனால் பணம் கொடுக்க முடியும், வேலை கொடுக்க முடியும், நமக்கு தொழில் அமைச்சு கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம்தான் கேது. அது நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்துக்கு வலிமை சேர்க்கிற மாதிரி கேது அமைஞ்சிருந்தாலே நமக்கு கேது திசை வரும் பொழுது தொழில் பலம் நல்லா வளர்த்து கொடுத்துரும். அது வந்து நம்ம உபநட்சத்திர ரீதியாக எந்தெந்த பாவங்களை தொடர்பு கொள்ளுதோ அந்த வகையிலையும் அது நன்மைகள் செய்யும். ஆனால் யாருக்குமே எந்த கிரகமுமே நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவும் பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்தால் நம்ம பொருளாதாரம், வேலை சார்ந்த விஷயத்துக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் பாதிப்பை கொடுக்கும். அகம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்தும் பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ இல்லை வாழ்நாள் பூரா ஒரு வேதனை, சோதனை, கஷ்டம், நஷ்டம் அப்படின்னு அனுபவிக்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு வந்து அவங்க ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எட்டாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் ஒரு கொடுப்புனை, விதி கொடுப்புனையில் தாக்கம் அதிகமாக வச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போ கேது திசையோ புத்தியோ அந்தரமோ அல்லது சூரியனுடைய திசா புத்தி அந்தரமோ நடக்கும் பொழுது இந்த எட்டு பன்னெண்டு இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள் மற்றும் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் எதை என்ன ஃபீல்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அதில் வெற்றியை கொடுக்கும். அந்த வகையில் வேலை செய்யும். உழைப்புக்கு நல்லா இருக்குது, பணவரவுக்கு நல்லா இருக்குது. நம்முடைய லாபம் அப்படின்னா நமக்கு லாபம் அப்படிங்கிறது மனசில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஒரு ஒரு நல்ல நிம்மதியான லைஃப் இருக்குன்னு போதும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. ஒரு நல்ல உறவுகள் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணுன்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. பொருளாதாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடையணும், ஒரு குறிப்பிட்ட அந்தஸ்துக்கு நம்ம உயரணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. இந்த லாபஸ்தானத்தில் இந்த அபிலாஷைகள் எல்லாமே அடங்கி இருக்குது. அதே போல் நண்பர்கள், நம்முடைய சமூகம், கம்யூனிட்டி சார்ந்து நமக்கு இருக்கிற ஒரு சர்க்கிள், இது எல்லாத்தையுமே ப சொல்லக்கூடிய இடம் தான் பதினொன்றாம் இடம், மூத்த சகோதர சகோதரி வகை. ஸோ அந்த வகையில் வந்து இந்த அமைப்பு வந்து நல்ல வேலை செய்யும், ஒர்க் அவுட் ஆகும். எதிர்பார்த்த காரியங்கள் நமக்கு நல்லா நடந்து வரும், எது கனவுகள் நிறைவேறும்னு சுருக்கமாக சொல்லலாம். ஆனால் இங்கே நம்மளுக்கு வந்து வேலை சார்ந்து நல்லது செய்து ரைட்டு, அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்க சம்பவம் நிகழ்வுகள்லாம் நல்லா நடக்குதுங்கிறத இருந்தாலும் கூட நமக்கு எந்த இடத்துக்கு பாதிப்பான இடம் ஏழாம் இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கெட்ட ஸ்தானம். அதுக்கு வந்து ஒரு ம பாதிப்பான இடம்தான் ஏழாம் இடம் இந்த இது. அதனால் வந்து நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற நம்பிக்கையோ, ஒரு யோகங்களை எதிர்பார்க்குறோம் இல்லையா, லாட்ரி யோகமோ அந்த யோகமோ, அது மாதிரி மர்மமான முறையில் சீக்ரெட்டான முறையில் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை வந்து தடை பண்ணுவார். அப்படி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி முதலீடு போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு முதலீடு போடுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்காது, அல்லது முதலீடை சேர்க்க முடியாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கைகூடாது. அதே மாதிரி வெளிநாட்டில் வந்து ஒரு பெர்மனெண்ட்டாக இருக்கிறோம், பிஆர் வாங்கணும், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன், ஒரு இப்போ விருப்பம் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் அது தடைகள் அல்லது காலதாமதம் ஆக்கிட்டுருக்கும்.
எல்லாமே நமக்கு திசா புத்தி அந்தரத்தில் கொடுப்பினைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பேஸ் பண்ணி தான் திசா புத்தி வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்கிறது இந்த பதிவில் திசாபுத்திகளுக்கு நடந்தால், கேதுவோ சூரியனோ சுக்கிரனோ திசாபுத்தியாக நடக்கும்போது இந்த பலன்களை நீங்கள் டைரெக்டாக எடுத்துக்கலாம், நல்லது பண்ணும். அதே மாதிரி புது நபர்களினுடைய சந்திப்பு, அதன் மூலம் வரக்கூடிய ஒரு நல்ல இது. ஒரு எதெல்லாம் கெட்டதோ அதையெல்லாம் வந்து ஒரு ஒரு ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். அதாவது கெட்டதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்து கெட்டதுன்னு நினச்சி அதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயமும் இப்போ நடக்கும். ஏன்னா கேது வந்து எல்லாத்தையுமே சுருக்கக்கூடியவர். அதாவது ஒரு பற்றுதல் அப்படிங்கிற விஷயத்த அது வந்து விரும்ப மாட்டார். ஒரு கிரேஸு, ஒரு போகம் மோகம் அப்படின்றதுலாம் டிட்டாச் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் வந்து அந்த புதன் வீட்டில் ஏழாம் வீட்டில் இருக்கிறனால நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்களில் நமக்கு வேண்டாதவர்கள் அல்லது நமக்கு வேண்டாதவற்றை செய்யக்கூடியவர்களை அடையாளம் கண்டுபிடிச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலை கேது உடையது. அதனால் அதிலிருந்தெல்லாம் டிட்டாச் ஆகிடலாம். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு பெற்ற கேதுவாக இருந்தால் இது நெகட்டிவாக நடக்கும். நம்ம பார்க்குற நபர்களாலேயே நம்பி ஏமாறக்கூடிய சூழல் ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரிவினைகள், இதுக்குண்டான வேலையை அது கேது பார்க்கும். கேதுனாலே கலகம்னு அர்த்தம். அதாவது கெட்ட முறைகளை நமக்கு அமைஞ்சிருந்தா அப்போ அந்த என்ன பண்ணுன்னா ஒரு வதந்தி, கலகம், குழப்பம் இதையெல்லாம் பண்ணிவிட்டு டேமேஜ் பண்ணிகிட்ருக்கும். அதேமாதிரி ஹெல்த்து அப்படின்றதில் பார்த்திங்கன்னா கேதுக்குண்டானது அல்சர் சம்மந்தப்பட்டது மற்றும் குடல் சம்மந்தப்பட்டது, கட்டிகள் சம்மந்தப்பட்டதில் பார்த்துக்கணும். நம்முடைய இடம் சார்ந்த ஒரு புதுசாக இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலான்னு இப்போ ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஆரம்ப கால ஸ்ட்ரகிள் இருக்கும். திடீர்னு டக்கு டக்குன்னு வேலை செய்யறதுக்கு இல்லாமல் தாமதமாகும். அதை பார்த்துக்கிட்டு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு தான் தொடங்கணும். அதே நேரத்தில் நமக்கு மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வெளியூர், வெளிதேசம், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்னே போய்கிட்டு இருப்பாங்க. அதில் பூர்வீகம் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்தோம்னா சில பேருக்கு தான் அமையும். மேக்சிமம் பேருக்கு பூர்வீகத்தில் நஷ்டம் கஷ்டம் உண்டாகி இருக்கும். தந்தை சார்ந்த விஷயத்துக்கும் வந்து அது பெருசாக ஹெல்ப் பண்ணியிருக்காது. ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு நமக்கு விருச்சிக ராசியாக வருது இல்லையா, அந்த இடத்துக்கு இந்த கேது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்குறார். அதனால் பூர்வீகம் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும், தந்தை வழி சார்ந்த நன்மைகள் கிடைக்கும், வெளிநாடு சார்ந்த வகையில் நமக்கு யோகங்கள் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பு, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி இது மாதிரி படிக்கிறவங்களுக்கு உண்டான சந்தர்ப்பங்களும் நல்லாயிருக்கும். தத்துவமாக ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட படிப்புகளை படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த கல்விக்கும் இது உதவியாக இருக்கும். அதனால் இது நல்ல காம்பினேஷன். கேது சூரியன் சுக்கிரன், கேது நின்ற நட்சத்திரம் சூரியன், உபநட்சத்திரம் சுக்கிரன். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த த தன்மைகளில் நீங்கள் வந்து தாராளமாக எதையுமே ஊக்கத்தோடு செஞ்சு நம்பி நம்ம வந்து செயல்படலாம். ஒன்லி கண்டிஷன், நம்ம ஜாதகத்தில் செக் பண்ணிக்கணும். எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்புகள் கேதுவுக்கோ சூரியனுக்கோ வரக்கூடாதுங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.